SHRINITHI JOTHIDAM சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆவணி மாதம் இருபத்தி ஆறாம் நாள் செப்டம்பர் பதினொன்று வியாழக்கிழமை, சதுர்த்தி திதி, ஓகேங்களா? அஸ்வினி நட்சத்திரம், அமிர்த யோகம் இன்று முழுவதும். நல்ல நேரம் காலை பத்தரை மணி முதல் பன்னிரெண்டு மணி வரைக்கும், மதியம் வந்து நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரைக்கும். சூலம் தெற்கு. பரிகாரமா தைலத்தை கோவிலுக்கு கொடுத்துருப்போங்க. தைலம்னா வந்து எண்ணெய், சரிங்களா? கோவிலுக்கு தானமா கொடுத்துருப்போங்க. மேஷம், தந்தையின் சொத்துக்களின் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்குங்க, சரிங்களா? தாயின் மீது அளவு கடந்த அன்பு, அளவு கடந்த ஒரு பாசம் வந்து இன்று உங்களுடைய மனதில் தோன்றும். இன்று முழுவதும் தன்னம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் சுறுசுறுப்புடனும் எல்லா வேலையிலும் வந்து ரொம்ப அழகா எல்லாத்தையும் பார்ப்பீங்க. இன்னைக்கு சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். ரிஷபம், முயற்சிகளில் வெற்றி வாய்ப்புகள் தேடி வருங்க, சரிங்களா? ஆனா அந்த முயற்சிகள்ல வந்து கொஞ்சம் தாமதங்கள் ஏற்படக்கூடிய ஒரு சூழல்கள் இன்னைக்கு இருக்கு. அதனால என்ன பண்ணுங்க அப்படின்னா, நீங்க எதிர்பார்த்த மாதிரியான விஷயங்கள் நடக்கணும் அப்படிங்கிறத மட்டும் வந்து கொஞ்சம் ஓரளவு சமாதானப்படுத்திக்கோங்க. உங்களை நீங்களே சமாதானப்படுத்திக்கோங்க. வேற வந்து வேற என்ன சொல்ல முடியும்? அப்போ அந்த எதிர்பார்ப்புகள் வந்து கொஞ்சம் தாமதமாகக்கூடிய ஒரு நாள். ஆனால் உங்களுடைய முயற்சிகள்ல வந்து நீங்க இறங்கவே மாட்டீங்க, முயற்சிகளிலிருந்து பின்வாங்க மாட்டீங்க. இந்த மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மிதுன ராசிக்கு பேச்சு திறமையின் மூலமாகவே லாபத்தை ஈர்த்து கொண்டு வரக்கூடிய ஒரு மிக மிக சிறப்பான ஒரு நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைது. நீங்க உங்களுடைய பேச்சு திறமையின் மூலமாகவே தொழில் பண்றவங்க, வியாபாரம் பண்றவங்க லாபத்தை அள்ளி குவிக்கக்கூடிய ஒரு நாள் இன்று. இன்று முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கடகராசிக்காரர்கள் இன்று மனதில் சந்தோஷம், சுறுசுறுப்பு, தொழிலுக்காக வந்து ஒரு ஒரு விஷயம், ஒரு பயணம் வந்து தொழிலுக்காக வந்து ஒரு பயணம் போவீங்க, சரிங்களா? அந்த இடத்துல போய் ரொம்ப அழகா அற்புதமா பேசி பலவிதமான தொழில் வாய்ப்புகளை எல்லாத்தையும் வந்து ஈர்த்து கொண்டு வந்துருவீங்க. இன்னைக்கு இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். சிம்ம ராசிக்காரர்கள் என்று நீங்க எதிர்பார்த்த விஷயத்துல சிறு விரயம் இருக்குங்க. தொழில் சம்பந்தமான விஷயம்னு வச்சுக்கோங்களேன். ஒருத்தவங்க வந்து தொழில் சம்பந்தமான விஷயம் எல்லாம் பேசியிருக்கோம். அதுல பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து நமக்கு லாபங்கள் எல்லாமே வரும் நம்ம நினைச்சிட்டு இருப்போம் இல்லையா? அதுல பா அதுல ஒரு சிறு குறைபாடு வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. தொழிலில் சில நபர்கள் வந்து முதலீடுகள் பண்ணுவீங்க. இன்று பயணங்கள் இருக்கு. பயணங்களின் மூலமாக லாபகரமான ஒரு காரியத்தை சாதித்துக் கொள்ளக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகின்றது. ஆஞ்சநேய பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கன்னிராசிக்கு இன்று லாபத்தில் சிறு குறைவு ஏற்படக்கூடிய ஒரு நாளுங்க, சரிங்களா? எதிரிகளுடைய தொல்லைகள் இருக்கு. நீங்க ஒரு ஆபீஸ்ல வேலை பார்த்துட்டு இருக்கீங்க, உயர் பதவிகளுக்காக சில விஷயங்கள் எல்லாமே பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுல பாத்தீங்கன்னா உங்க கண்ணுக்கு தெரியாத எதிரிகள் இதாங்க சொல்றது. அதே மாதிரி எவனாவது ஒருத்தன் ஏதாவது ஒரு விஷயத்தை போட்டு விட்டு போயிடுவான். அதன் மூலமாக சிறு பிரச்சனைகள் வரும். இன்னைக்கு துர்க்கை வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். துலாம் ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய தொழிலுக்காக, உங்களுடைய வியாபாரத்திற்காக, உங்களுடைய வேலைக்காக நண்பர்கள் பக்கபலமா இன்னைக்கு வந்து நிற்பாங்க, சரிங்களா? தொழில் சம்பந்தமான ஒரு விஷயம் வச்சுக்கலாம், ஒரு ஆபீஸே வந்து மாத்திரம், இதுக்கு வந்து உங்க நண்பர்கள் பக்கபலமா வந்து நிற்பாங்க. வீட்டுல இருக்கக்கூடிய உங்களுடைய வாழ்க்கை துணைவியோ வாழ்க்கை துணைவரோ நீங்க என்ன நினைக்கிறீங்களோ இந்த தொழிலுக்காக பக்கபலமா உங்களுடைய உதவிகரமா வந்து நிற்பாங்க. இன்று குரு பகவான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இன்று ஆஹ் அதாவது பரம்பரை சொத்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதில் கடன் ஏற்படக்கூடிய ஒரு சூழல் வந்து இன்னைக்கு இருக்குங்க. சரிங்களா? ரொம்ப நாளா வந்து நம்மளுடைய சொத்துக்கள் எல்லாமே இருக்கணும்னு நம்ம நினைச்சிட்டு இருப்போம். அதுல பாத்தீங்கன்னா ஒரு கடன் இருக்கு அப்படிங்கிற விஷயம் வந்து இன்னைக்குதான் உங்களுக்கு வந்து தெரிய வரும். அதே நேரத்துல உணவு சம்பந்தமான விஷயத்துல ரொம்ப கவனம் எடுத்துக்கோங்க. இன்னைக்கு வந்து முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். தனுசு ராசிக்கு மனதில வந்து சிறு சிறு குழப்பங்கள் இருக்கு. அதே நேரத்துல உங்களுடைய குழந்தைகள் மூலமாக நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். எதிரிகள் மூலமாக சிறு சிறு தொல்லைகளும் வந்து இன்னைக்கு இருக்கு. ரொம்ப கவனமா எந்த விஷயம் பண்ணாலும் சரி கவனமா பார்த்துக்கோங்க. குழந்தைகளுடைய உடல்நலனில் வந்து இன்னைக்கு கொஞ்சம் கேர் எடுத்துக்கோங்க. நீங்க ஒரு நீங்க ஒரு இன்சூரன்ஸ் ஏஜென்ட்னு வச்சுக்கோங்களேன். இன்று எதிர்பாராத ஒரு தன வரவு வந்து இன்று உங்களுக்கு இருக்கின்றது. அப்போ மகாலட்சுமி வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மகர ராசிக்கு நண்பர்கள் மூலமாக நல்ல விஷயங்கள். நீங்க வந்து ஒரு லேண்ட் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, இல்ல அப்படின்னா ஒரு ஃபேக்டரி வச்சிருக்கீங்க, அதாவது லேத் பட்டர் வச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குட்டியான ஒரு ஃபேக்டரி வச்சிருக்கீங்க. இதுக்கு நண்பர்கள் மூலமாக நல்ல ஒரு வாய்ப்பு, அதாவது வியாபார வாய்ப்புன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அப்படி நண்பர்கள் மூலமாக நல்ல ஒரு வாய்ப்பு வந்து உங்களை தேடி வரக்கூடிய ஒரு நாளாக இந்த நாள் அமைகின்றது. பெருமாள் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். கும்பராசிக்கு இன்று முயற்சிகளின் மூலமாக கடனை தீர்க்கக்கூடிய ஒரு நாளுங்க. சரிங்களா? கடன்கள், எதிரிகளுடைய தொல்லைகளை வந்து அடிச்சு விரட்டிடுவீங்க. உங்களுடைய பேச்சு திறமை வந்து அப்படி இருக்கும். தன்னம்பிக்கையாகவும் தைரியமாகவும் எல்லா விஷயத்திலையும் வந்து செயல்படுவீங்க. சில பல திட்டங்கள் போடுவீங்க, ஒப்பந்தங்கள் வந்து போடுவீங்க. இன்று அம்மன் வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். மீன ராசிக்கு பூர்வீகம் சம்பந்தமான ஒரு நல்ல ஒரு தன வரவு வந்து நிற்கிறது. சரிங்களா? குடும்பத்துல இருக்கிற நபர்களுக்கு நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே வந்து நீங்க வாங்கி கொடுப்பீங்க. குழந்தைகளுக்கும் சரிதான், உங்களுடைய மனசுக்கு பிடிச்சவங்களுக்கு, வாழ்க்கை துணைவிற்கு, வாழ்க்கை துணைவிக்கு வந்து நீங்க நல்ல நல்ல விஷயங்கள் எல்லாமே, ஆடைகள் ஆபரணங்கள் எல்லாமே வாங்கி கொடுப்பீங்க. இன்று சிவபெருமான வழிபாடு பண்ணுங்க, வெற்றிகள் தேடி வரும். இது வரைக்கும் பனிரெண்டு ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன் பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நம்முடைய ஸ்ரீநிதி ஜோதிடம் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் ஜோதிடர் திருச்சேறை சிம்மம் ராஜா வெங்கடேஷ். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.